எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கலா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலுக்கு வந்து மட்டன் தாங்க வாங்கியிருக்கோம். அந்த மட்டனை போட்டு மட்டன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்ற முடியாது, கடல் மீன்ல ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கியிருக்கு சொந்தங்களே. சொந்தங்களே, எனக்கு ரொம்ப நாளாக குடல் திங்கவே ஆசையாக இருந்துச்சு. அதான் நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். ஆனால் குடல் முடிஞ்சிருச்சு, மட்டன் தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த மட்டன் வந்து முந்நூறுவாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். முந்நூறுவாய்க்கு பெருமா பெறாதான் சொல்கிறது கமாண்டில் சொல்லுங்கள் சொந்தங்களே. சொந்தங்களே, மட்டன் குழம்பு வைக்கிறக்காண்டி மட்டனையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மட்டன் குழம்புக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மட்டன் குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் போங்க. என்ன சூடாக இருந்துச்சுங்க கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பேஸ்ட்டையும் தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்சி பேஸ்ட் தக்காளியெல்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலாயிலேயே சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற கறியும் வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோங்க.
தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, இந்த மசாலாவோடைய கறி கொஞ்ச நேரம் வெந்து வரட்டுங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு மட்டன் வந்து மசாலாவே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம மட்டன் குழம்புக்கு இன்ன வரையும் கொஞ்சம் கூட தண்ணி கூட ஊற்றலை. கறியிலேருந்து எவ்வளோ தண்ணி இறங்கிருக்குன்னு நீங்களே பாருங்க சொந்தங்களே. இப்போ அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு ருசியான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சண்டே ஸ்பெஷல் ரெடி ஆயிட்டுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சேர்ந்தாங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா? அக்கு சோறு விடுவோமா? அக்குமா இங்க வாரு, சோறு விடுவோமா? தலையில அடிக்கிறத பாருங்களேன். ஒரு வாட்டி தான் கேட்டேனா? ஐயா, அவங்களுக்கு வர ஆங்காரத்தை பாருங்க. அடி வாங்குவ நீ.
அம்மா வராங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னத்த சொல்ல, சண்டே ஸ்பெஷல் மட்டன் வாங்கி குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா.
ப்ளீஸ்.
லெக் பீஸ் லெக் பீஸ்ன்னு தான் கிடப்பாங்க. லெக் பீஸோட நல்ல கறி, ஆட்டுக்கறி வாங்கியிருக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில். அதான் ஆட்டுக்கறி வச்சு குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பத்தோட இன்னைக்கு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட போறோம். என்ன அக்குமா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அக்குமா அக்கா
பாய் போட்டு இவ்வளோ போடுறான்.
ம் சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தா, அள்ளி சாப்பிடுங்க தா.
ஏய் ஏய்
கறி நல்லா வந்துட்டு
இந்த அவிக்காம வச்சுட்டாலே சரியான டேஸ்டா தானே இருக்கு. குழம்பே தனி டேஸ்ட் கொடுக்கு.
நல்லா கட்டி அழகா இருக்கு.
இது நோட் பண்ணிருக்கலாம் சொந்தங்களே, அவிச்சு கறி குழம்பு வைக்கிறதுக்கும் அவிக்காம கறி குழம்பு வைக்கிறதுக்கும். ஆனா எனக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது சொந்தங்களே. அவிச்சு கறி வைக்கிற கறி குழம்புக்கும் அவிக்காம வைக்கிற பாருங்க கறி குழம்பு சரியான டேஸ்டா இருக்கு சொந்தங்களே.
சொந்தங்களே, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் உங்க வீட்டுல என்ன சமையல் சொல்றதை கமாண்டா சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம வீட்டில் வாங்கின கறி வெறும் முந்நூறுரூவா தான். அரை கிலோக்கு மேலேயே இருந்துச்சு சொந்தங்களே. நல்லா பண்றாங்க.
சாப்பிடு.
எப்படித்தான் இருக்கு?
செமையா இருக்கு.
செம்மையா இருக்கா?
ம்
பிடிச்சிருக்கா? ஆ முகத்தையே பார்க்க மாட்டேங்கிய.
பிடிச்சிருக்குது படத்தை.
ம் என்னத்தா அக்குமா சோறு பிடிச்சிருக்கா? அப்பா உருளைக்கிழங்கு கொண்டு கொடுத்துருக்கேன், பிடிச்சிருக்கா?
ரொம்ப நாளைக்கு கழிச்சு கறி பிடிங்க, நல்லா இருக்கு.
குழம்பு நல்லா டேஸ்ட் தனி.
ஏன்னா கல்யாண வீட்டுல தின்ன ஃபீல் வருது.
குழம்பும் சுண்ட வைக்க வேண்டிய தேவையே இருக்காது போலயே.
நாளைக்கு இருக்குமான்னு பாருங்க.
நாளைக்கா
ம் இப்பவுமே முடிஞ்சிடும்.
கறிபுளினா ஒரு நேரம் தாங்க. ஒரு நாள்னு சொல்றதோட ஒரு நேரத்தோட முடிஞ்சிடும் நம்ம வீட்டில்.
நல்லா இருக்கு. தண்ணியா
என்னமாக்கு
தண்ணிக்கு
உருளைக்கிழங்குலாம் அப்படி பூவா இருக்குமா?
எவ்வளோ நேரம் வந்திருக்கு? சோத்தடிச்சிருங்க.
இன்னைக்கு உங்க வீட்டுல சண்டைக்கு இன்னைக்கு உங்க வீட்டுல சண்டை பேசுறது என்ன அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க சொன்னாங்களே. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
இந்த சண்டே வந்து இன்னைக்கு கறி எடுத்தது. சாப்பிடு, தண்ணி தர உட்காரு.
தெரியுமா உங்க சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களை சண்டை பேசல நம்ம வீட்டுல மட்டன் எடுத்து குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க. சொந்தங்களே,
சொன்னாங்களே இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரி மீனா, நன்றி. தொடர்ந்து இப்படி என்ஜாய் பண்ணுங்க.
ஏமா இருக்காங்க சொல்றதுக்கு? நீங்க எப்ப சொல்லுவியோ அப்ப சொல்லலாம்னு காத்தே இருக்கா சும்மா.
ம் டாடா சொல்லுங்கம்மா சொந்தங்களுக்கு.
டாடா லாங்குவேஜ் கொடுங்கயா,
டாடா சொல்லு சொந்தங்களுக்கு. பிளைன் கிஸ் கொடுங்க. பிளைன் கிஸ்
லாங்குவேஜ் அவ்வா அவ்வா
அக்குமா, பிளைன் கிஸ். கோவப்படு கோவப்படு,
கோபடு
கொன்றுவன் சொல்லு அப்பா, கொன்றுவன் சொல்லு,
குத்தி வச்சிரு சொல்லு,
குத்திருவன் சொல்லு அப்பாவா. இங்க பாத்தியா?
குத்தி வச்சிருவா.
ம் சொந்தங்களுக்கு பிளைன் கிஸ் கொடு.
எல்லாமே சொல்ற. அதான் அக்கா வாயாலே பாச கிண்டிடுவாங்க. அப்படியா? அடுத்த வீடியோ சந்திக்கிறவங்க நன்றிங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். நன்றிங்க.